இதோ ஊர் ஆளுங்களே வந்துட்டாங்க, அவங்களே சொல்லுவாங்க உங்களுக்கு.
வணக்கம் நாச்சியாரம்மா.
வணக்கம், சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைம்மா, உங்க மருமக பொண்ணு கார்ல வரதை பார்த்தோம். அதுக்குள்ள ஊருக்குள்ள என்னென்னமோ பேசிக்கிறாங்க. அதான் ஏதாவது பிரச்சனையான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
இல்ல, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல, நீங்க போங்க.
சரிங்கம்மா.
ஐயா ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணி, இப்ப நீங்க இவங்கள போக சொல்றதுனால ஊருக்குள்ள துளசிய பத்தி பேசின கதையெல்லாம் இல்லன்னு ஆயிடுமா? நாங்களும் ஒரு வயசு பொண்ணு வச்சிருக்கோம் அண்ணி, அவளுக்கும் ஒரு கல்யாண காட்சி நாங்க பண்ணி பார்க்க வேணாமா? ஊருக்குள்ள இப்படி ஒரு பேச்சு இருக்கிறப்போ துளசிய நீங்க வீட்டுக்குள்ள விட்டா என் பொண்ணு சூடாமணிய பொண்ணு கேட்டு இந்த வீட்டுக்கு யாராவது வருவாங்களா அண்ணி?
என்ன கோமதி, நடந்தது என்னன்னு சின்ன தம்பியும் துளசியும் தெளிவா சொல்லியும் இப்படி எல்லாம் பேசினா என்ன அர்த்தம்? பொண்ணுக்கு பொண்ணுதான் எதிரியா இருப்பான்னு சொல்றத சரிதாங்கிற மாதிரி இல்ல நீ பேசுற.
என்னக்கா இது? கோமதி சொல்றதுல என்னக்கா தப்பு இருக்கு? நீங்க எங்களோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்கக்கா. அப்பதானே எங்களோட கஷ்ட நஷ்டம் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். ஆனா நீங்க அதை பத்தி யோசிக்கிறதே இல்லையே.
இப்ப என்ன உங்க கஷ்ட நஷ்டத்தை நான் யோசிக்காம விட்டுட்டேன் சொல்லுங்க.
அப்ப
ஏதோ எதிர்பாராத விதமா துளசி ஒரு ராத்திரி வெளியில தங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா தப்பா எதுவுமே நடக்கல. ஏதோ பெரிய ஆபத்து எதுவும் இல்லாம நம்ம வீட்டு புள்ளைங்க நல்லபடியா நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்களேன்னு நினைக்க வேண்டிய நேரத்துல நீங்க இப்படி எல்லாம் வித்தியாசமா பேசுறீங்களே, உங்களுக்கே இது சரியா இருக்கா?
அண்ணி, நீங்க இப்படி எல்லாம் பேசி எங்க வாய வேணா மூடலாம், ஆனா ஊருக்குள்ள செய்தி பரவிடுச்சே, அவங்க வாய உங்களால மூட முடியுமா?
என்னையா இப்படி சொல்றாங்க?
அதான் இப்ப ஊர்க்காரங்களே சொல்றாங்கல்ல அண்ணி, ஊருக்குள்ள ஏதேதோ பேசிக்கிறாங்கன்னு. ஏதோ பேசிக்கிட்டாங்கன்னா அப்போ என்ன பேசியிருப்பாங்க? நாச்சியார் மருமக அவங்க வீட்டு வேலைக்காரனோட ஓடி போயிட்டான்னு தானே பேசியிருப்பாங்க. என்ன அப்படிதானங்க?
என்ன சொல்ல வராங்கன்னு புரியலையே.
கோமதி, நீ ரொம்ப தப்பா பேசிக்கிட்டு இருக்க.
அண்ணி, ஊர் பேசுறதுதான் அண்ணி நான் சொன்னேன், ஆனா நான் அது உண்மைன்னு சொல்லலையே.
துளசி மேல தப்பு இல்லைன்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த ஊர்ல நம்ம குடும்பத்தோட மானம் போயிடுச்சுல, அதை எப்படி சரி பண்ண போறீங்க?
அவங்க பேசுறதும் சரின்னு தானப்பா தோணுது.
நீங்க அதை சரி பண்ணிட்டு துளசிய வீட்டுக்குள்ள சேர்க்கறது தான் சரியா இருக்கும்னு என் மனசுக்கு தோணுது அண்ணி. அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
இப்ப என்ன பண்ணணுங்கிற நீ?
என்ன அண்ணி, நம்ம ஊர் வழக்கம் தெரியாத மாதிரில கேக்குறீங்க? இந்த மாதிரி ஒரு வயசு பொண்ணு மேல சந்தேகம் வந்துட்டா நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்களோ அத துளசியும் பண்ணட்டும்.